அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அல்லாஹுடைய தூதரோடு இருப்பதை விரும்பிய சகாமிகள் அப்துல்லாஹிபுன் ரவாஹா ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் அல்லாஹுவின் தூதர் சல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்த நபீத் தோழர்களில் ஒருவர் ஆவார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ்ஹஹி வசலம் அவர்கள் ஒரு தற்காப்பு யுத்தத்திற்கு படைப்பிரிவை அனுப்பும்போது வழக்கத்திற்கு மாறாக தளபதிகளாக மூன்று நபித்தோழர்களின் பெயர்களை அறிவித்தார்கள் ஆரம்பமாக ஜெய்துபுன் ஹாரிசா ரதி அவர்கள் படையை வழிநடத்துவார் அவருக்கு காயமுற்றால் ஜாஃபர் பின் அபி தாலிம் ரதியல்லாகுவனோ அவர்கள் படை நடத்துவார்கள் அவரும் காயமுற்றால் அப்துல்லாஹிபின் ரவாஹா ரதியல்லாகுவனோ அவர்கள் படையை வழிநடத்துவார் அவரும் காயமுற்றால் இஸ்லாமிய படை வீரர்கள் அடுத்த தளபதியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என்று நபி சல்லாஹூ அலைய் வசலம் அவர்கள் கூறி அந்த தற்காப்பு யுத்தத்திற்கு படையை வழி அனுப்பி வைத்தார்கள் படை புறப்பட்டு சென்ற நாள் வியாழன் கிழமை மாலையாக இருந்தது விடிந்தால் வெள்ளிக்கிழமை அப்துல்லாஹிமன் ரவாஹா ரதியல்லாஹு அன் அவர்கள் அல்லாஹுவின் தோதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் தளபதிகளை நியமிக்கும்போது போது அந்த நியமிக்கக்கூடிய விதத்தை பார்த்து நிச்சயம் இந்த தற்காப்பு காலத்தில் நாம் கொல்லப்பட்டு விடுவோம் என்று உறுதியாக நம்பினார்கள் ஆகையால் எப்படியும் நாம் கொல்லப்பட்டு விடுவோம் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் அவர்களை இனி பார்க்க முடியாது கடைசியாக அல்லாஹுலைய தூதர் சல்லல்லாஹ் அலையூசல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று வெள்ளிக்கிழமை ஜும்மா தொலகையை முடித்து விட்டு செல்வோம் என்று மதீனாவிலே இருந்து விட்டார்கள் ஜும்மா தொலகைக்காக பாங்கு சொல்லப்படுகிறது நபிசல்லாஹ் அலையுவசல்லம் அவர்கள் தம்மை பார்த்து விடாதவாறு ஒரு ஓரமான இடத்திலே அமர்ந்து கொண்ட அப்துல்லாஹிபின் ரவாஹா ரதி அல்லாஹ் அவர்கள் தொழுகை முடிந்ததும் வெளியே செல்லும் போது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹலை வசல்லம் அவர்களை பார்த்து விட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலைய் வசலம் அவர்கள் அப்துல்லாஹுவே நேற்றே நான் யுத்தத்திற்கு படைப்பிரிவை அனுப்பி வைத்தேனே ஏன் நீங்கள் இன்னும் செல்லாமல் இருக்கிறீர்கள் உம்மை விடாமல் தடுத்த காரியம் எது என்று கேள்வி எழுப்பினார்கள் அப்போது அப்துல்லாஹின் ரவாஹா ரதி அல்லாஹான் அவர்கள் அல்லாஹுனே தூதரே இறுதியாக உங்களுக்கு பின்னால் நின்று வெள்ளிக்கிழமை துலகையை தொழுதிடும் ஆவல்தான் என்னை தாமதப்படுத்திவிட்டது இதோ அல்லாஹுனி தூதரே தற்காப்பு யுத்தகலத்தை நோக்கி புறப்பட்டு விட்டேன் என்று தன்னுடைய பயணத்தை அறிவித்துவிட்டு புறப்பட போது அல்லாஹுனி தூதர் சல்ல அல்லாஹ் அலை அவர்கள் பூமி முழுவதையும் நீர் செலவழித்தாலும் கூட உங்களுக்கு முன்னால் சென்றுவிட்ட படைப்பினை பிரிவினர்கள் அடைகின்ற நன்மைகளை உம்மால் அடைந்து கொள்ளவே முடியாதே என்ற ஆதங்கத்தை சல்லல்லாஹு அலையி வாசலம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் அப்போது ரவாஹா ரதி அல்லாஹு அன்பு அவர்கள் அல்லாஹுடைய தூதரே உங்களோடு நான் இருக்கும் ஒரு காலை பொழுதே அல்லது மாலை பொழுதே இந்த உலகமும் உலகின் அனைத்து செல்வங்களும் எனக்கு கிடைப்பதை விட மேலானதாக நான் கருதுகிறேன் இதுதான் நான் யுத்தகலத்திற்கு செல்லாமல் இருந்ததற்குண்டான சரியான காரணம் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலேயூ செல்லம் அவர்களுடைய நவிமொழிகளை அறிவிக்கக்கூடிய அஹமது என்ற நூலிலே ஒன்று ஒன்பது ஆறு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எல்லாம் அல்ல அல்லாஹு தாரா நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதரை எப்படி நேசித்து அவர்களோடேயே இருக்க வேண்டும் என்று விரும்பினார்களோ அதுபோன்று நாமும் மறுமையில் அல்லாஹுடைய தோது தூதரோடு இருக்கின்ற அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் எல்லாம் அல்ல அல்லாஹ் نمک نم سندر الگ السلام علیکم ورحمت اللہ و